Om Sairam. என் அன்பு குழந்தையை, நானும் உன் குலதெய்வமும் உன்னை தேடி வந்துள்ளோம். எதற்காக தெரியுமா? இந்த நல்ல நாளில் அருள் வாக்கு கூற வந்துள்ளோம். தருவதை பெற்றுக்கொள்வாயா? தங்கமே, இன்றைய விடியல் முதலே உனக்கு நன்னாளாக தொடங்கிவிட்டது. நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. நீ எங்களிடம் எதிர்பார்த்த காரியம் நிறைவேறப் போகுது. இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம் மட்டும்தான் தங்கமே. நீ செல்வச் செழிப்போடு வாழப் போகிறாய். எங்கள் ஆசி பெற்ற செல்ல பிள்ளை நீ. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று வருந்திக் கொண்டிருந்தாய். மனதை திடமாக மட்டும் வைத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருந்தாய். இப்போது அந்த சறுக்கலிலிருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். நிச்சயமாக துன்பங்கள் எல்லாம் இதனால் முடிவுற்றுவிடும். போராடினாய், தொடர்ந்து போராடினாய். விதி என்று எதையும் விட்டுவிடாமல் இருந்தது, துரத்தி கொண்டே இருந்தது. அதையெல்லாம் தாண்டி வந்து விட்டாய். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. எங்கள் அருளினால் உனக்கு மிகப்பெரிய அளவு உதவி கிடைக்கப் போகிறது. உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகுது. உன் வாழ்வில் இனி என்றும் சந்தோஷம் மட்டும்தான். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். புதிய விடியலை நோக்கி அழைத்துச் செல்லப் போகிறோம். உன் மனம் எதை விரும்புகிறதோ அதை அடைய வைக்கப் போகிறோம். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் அவர்களை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உனக்கு நானோ உன்னுடைய மலை போன்ற கஷ்டத்தை பனிபோல் விலக்க வைக்கப் போகிறேன். மனம் விரும்பும் மங்கள செய்தியை விரைவில் தரப்போகிறோம். நீ ஒரு வைரக்கல் செல்லமே. நீ வைரமாக ஒளி வீச இவற்றையெல்லாம் நடத்துகிறோம். நீ மற்றவர்களிடம் உண்மையான அன்போடு இரு. அதற்கு தகுதியானவர்கள் உன்னை தேடி வருவார்கள். வாழ்வில் பக்குவப்பட்ட மனமும் மரத்து போன மனமும் எந்த உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லையே. நிகழ்காலத்தில் இப்போ இருக்கிற காலத்தில் ஆசையே இல்லாதவர்கள் மட்டுமே மிக அதிக சந்தோஷத்தோடு வாழ்கிறார்கள். எங்கு தகுந்த அதற்குரிய காரணங்கள் இருக்கிறதோ அங்கேதான் அதற்கான விளைவுகளும் காணப்படும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனிதனால் நடக்கக்கூடிய விளைவுகளை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவற்றினுடைய மூல காரணத்தை அறிந்து அதை மாற்ற முடியும். கால நேரத்தால் நீ தொலைத்த ஒன்று மீண்டும் உனக்கு கிடைத்துவிட்டால் கண்டிப்பாக அது உனக்கென்று உனக்கு மட்டுமே உரித்தான ஒன்றாக உனக்காகவே படைக்கப்பட்டதாக இருக்கும்.
தன்னையே கொளுத்தப் போகும் பெட்டியில்தான் படித்திருக்கிறது தீக்குச்சி. அதுபோல்தான் உன்னில் சிலரின் வாழ்வும் அப்படித்தான். விழுவதும் எழுவதும் உனக்கு பெரிதல்ல குழந்தையே. விழுந்தாலும் நீ எழுந்து விடுவாய் உதயமாகும் சூரியனைப் போல. நீ விழுந்து போனாலும் உன்னை தூக்கிவிட யாரும் வேண்டாம். உனக்குள்ளேயே நாங்கள் இருக்கும்போது எதற்காக மற்றவர்களை நீ நாடுகிறாய்? இன்றைய நல்ல நாளில் உண்மையான அன்பு உனக்கு கிடைத்து ஆனந்தப்பட போகிறாய். பணப்பிரச்சனையினாலும் மனப்பிரச்சனையினாலும் குழப்பங்களும் கண்ணீரும் கஷ்டமும் தொடர்ந்து மனதை அரித்து என் பிள்ளைகளை வாட்டி வதைக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்வதை கேள். ஒரு சில காலகட்டங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது மனம் தளர்ந்து விடக்கூடாது. பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என்பது வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டமானது தான். அதிலிருந்து மீண்டு வர அநேக நாளாகத்தான் செய்யும். நம்பிக்கையோடு நாங்கள் சொல்வதை செய்தால் பணம் கடன் பிரச்சனைகளிலிருந்து மீளுவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். மனதில் உன் பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளர விட்டுவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது. பாதையை இலக்கை அடையும் போது மேடு பள்ளத்தை தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும். நீதானே அதை சரி செய்யணும். அதற்கு அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வா என்றுதான் கூறுகிறோம். அதற்காக என்னவெல்லாம் செய்யணும்ன்றதை மட்டும் தீர்க்கமாக யோசித்து செயல்படு. நீ சிந்திக்க சிந்திக்க தான் தெளிவு பிறக்கும். கலங்கக்கூடாது. கலங்கி உட்கார்ந்தால் உட்கார்ந்தது மட்டும்தான், படுகுழியில் விழுந்த மாதிரி ஆகிவிடும். மீண்டும் எழ முடியாது. உனக்கு கைதூக்கி விடுவதற்கு நானும் உன் குலதெய்வம் இருக்கும்போது ஏன் இதை எப்படி சரி செய்வது என்று யோசிக்கிறாய்? எடுத்து வைத்த அடியை மேல் நோக்கி வைத்து சென்று கொண்டே இரு. பின்பார் உனக்கே ஆச்சரியப்படும் வகையில் வெற்றி பாதை கிடைத்துவிடும். நாங்கள் அமைத்து கொடுத்து கொண்டே முன் சென்று கொண்டே இருப்போம். அந்த அனுபவத்தை பார்க்கத்தான் போகிறாய். நீ வாழ்க்கையில் அனுபவப்படும் போது அவமானங்களையும் பல பேச்சுகளையும் கெட்ட மனிதர்களையும் கடந்துதான் செய்வாய். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அவர்களெல்லாம் கடந்து சென்றால்தான் நீ உன் வெற்றியை தொட முடியும், உன் இலக்கை அடைய முடியும். தயங்காமல் செல், நம்பிக்கை பொறுமையோடு செல். அப்போது துணிவும் கிடைக்கும், தைரியமும் பிறக்கும். இன்று எங்கள் வாக்கினை நீ முழுமையாக கேட்கும் நொடி உன் மனதில் உள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயமாக நிறைவேறும். முழு மனதோடு முழுமையாக நம்பி கேட்டும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கப் போகிறது.
எப்போதெல்லாம் உனக்கு சங்கடங்கள் வருகிறதோ அப்போதெல்லாம் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் எங்களை அழைத்துக்கொள். உனக்கு தேவையான அனைத்து சக்தியையும் புத்தியையும் நாங்கள் உனக்கு கொடுத்து சங்கடங்களிலிருந்து உன்னை நிச்சயம் காத்துக்கொள்வோம். எங்கள் மீது முழுமையான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், நிச்சயம் உனக்கு எல்லாமே தானாகவே நடக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக நம்பு. உன் மனதில் பல குழப்பங்கள் கடந்த 2 நாட்களாகவே சுற்றி கொண்டிருக்கிறது. கவலைப்படக்கூடாது. நீ கரம் குவித்தாலே எங்கிருந்தாலும் நாங்கள் ஓடி வந்து விடுவோம். விதியை மாற்றி அமைக்கும் கலியுக பிரம்மாவும் நாங்கள்தான். உன் வாழ்வின் கடைசி நொடி வரை நாங்கள் உன்னோடு வந்து கொண்டே இருப்போம். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டி விடுவோம். நீ இழந்தது அனைத்தும் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்த அனைத்தும் நன்மைக்கே என்று உணர்ந்து கொள். நீ இழந்ததை விட பல மடங்கு உயர்வான ஒன்றையும் உனக்கு தரப்போகிறோம் என்பதில் நம்பிக்கை கொள். இத்தனை விஷயங்களையும் நாங்கள் உனக்கு இன்று ஏன் விளக்கிச் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றால், எங்களை நம்பி முழுமையாக எங்களிடம் வைத்த அத்தனை கோரிக்கைகளும் 1% கூட குறையாமல் நிறைவேற்றி தரப்போகிறோம் என்பதை ஆணித்தரமாக உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறோம். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம், நிம்மதி, நீ காத்து கொண்டு இருக்கும் உறவுகள் அனைத்தும் உன்னை தேடி வரப்போகிறது. நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. நாங்கள் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டே இருக்கிறோம். நீ எங்கள் பாதத்தில் வைத்த கோரிக்கைகளை, அத்தனை வேண்டுதல்களையும், உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் நிறைவேற்றி தரப்போகிறோம். இது உண்மை. எங்களை நீ நம்பினால், முழுமையாக நம்பினால் இனி நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய். மகிழ்ச்சியுடன் தான் இருக்க வைப்போம். இனி உன் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கும். நல்லதே நடக்கும். நாங்கள் இருக்க உனக்கு பயம் கூடாது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.